ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன விளாக்னா, இன்னைக்கு வந்து என்னோட டே ரொட்டீன் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பசங்க ஸ்கூலுக்கு போயாச்சு. வீடு எப்படி இருக்கு பாருங்கள். பாத்திரம் மட்டும் தேய்ச்சிட்டேன். தேய்ச்சிட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பாத்திரம் வந்து இப்போ தான் தேய்ச்சிருக்கேன். காஞ்ச பிறகு தான் எடுத்து கீழே கவுப்பேன். அதுக்கப்புறம் கிச்சன் பக்கம் வரமாட்டேன். ஹால் பெட்ஷீட்லாம் துவைச்சி போட்டேன். மழைக்கு ஒரு மாதிரி ஸ்மெல்லு வருதுங்களா, ஏன்னா வெயிலே காயலை. இப்போ வெயில் காயறதுனால காஞ்ச காலையிலே துவைச்சி போட்டுட்டேன். வீடு இப்போ இப்படி தான் இருக்குது. இப்போ நான் வந்து குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, பசி எடுத்துக்கிச்சு, 10 மணி ஆயிடுச்சு. இப்போ வீட்டை ஏற கட்டிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல எல்லாத்தையும் ஏற கட்டி வச்சுட்டு பெருக்க போகிறேன். ஈவினிங் 4 மணி வரைக்கும் இந்த இடம் வந்து அப்படியே இருக்கும். 4 மணிக்கு அப்புறம் திரும்ப அது பழைய மாதிரி மாறிடும். சங்குப்பூ இருக்குது, பறிக்கலான்ட்டு வந்தேன். கொஞ்சம் ஹைட்டில் இருக்குது. இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்தி இல்லைங்களா, பிள்ளையாருக்கு வைக்கலாம் அப்படின்ட்டு. சங்குப்பூ பறிச்சுட்டு வந்தேன். இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி இல்லைங்களா, பிள்ளையாருக்கு வைக்கலாம் அப்படின்ட்டு. சாமிக்கு பழைய பூவெல்லாம் எடுத்துட்டு இப்போ புது பூ வச்சு விளக்கேற்ற போகிறேன். பிள்ளையாருக்கு சங்குப்பூ, வீட்டில் இருந்த சாமந்தி, மிச்ச சாமிங்களுக்கெல்லாம் வச்சாச்சு. விளக்கேற்றி ஊதுவத்தி ஏற்றிட்டேன். ஈவினிங் வந்து கோயிலுக்கு போவேன். மார்னிங் வந்து சிம்பிளாக தான் கும்பிட்டுட்டேன், முடிஞ்சுது. ஈவினிங் தான் கோயிலுக்கு போகணும்.
வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்குள்ளே வாஷிங் மிஷின் செட் பண்ணுறவங்க வந்துட்டாங்க. நான் வந்து சண்டே ஊருக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, அப்போ வந்து டெலிவரி ஆகிட்டு இருக்கு. முன்னாடியே சாட்டர்டே புக் பண்ணிட்டு இருந்தேன், அது சண்டே வந்து டெலிவரி ஆகிட்டு இருக்கு. அதை வந்து செட் பண்ணுறதுக்கு வந்து ஆள் வந்துட்டாங்க. அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இருந்த ப்ளவுஸுங்கெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு, இன்றைக்கி வந்து ஸ்டிச்சிங் வேலை பண்ணலை, ப்ளவுஸ்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தேன். வந்துட்டு கோயிலுக்கு கிளம்புறதுக்கு சரியாக இருந்தது. வீடெல்லாம் பெருக்கி ஏற கட்டிட்டு விளக்கேற்றிட்டு பால் காய்ச்சி பாதாம் பால் கலக்கி எடுத்துகிட்டு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருந்தது. என்ன இங்கே புகை மூட்டமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதோட வரும் இல்லைங்களா, சாம்பிராணியோட அது வச்சுருக்கேன். அதான் ஒரே புகை மூட்டமாக இருக்குது. ஃபஸ்ட்டு இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பால் கலக்கிட்டு இருக்கேன். என்ன பால்னா பாதாம் பவுட்ரு. சாமிக்கு அர்ச்சனைக்கு தான் பால் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் லேட் ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு போயிட்டு பசங்க வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. இதெல்லாம் பால் அர்ச்சனைக்கு வாங்கி கொடுக்க முடியல அபிஷேகத்துக்கு. அதனால் 2 பால் பாக்கெட்டை வாங்கி பாதாம் பவுடர் மிக்ஸ் வாங்கி பிரசாதமாக கொடுத்துடலான்னு சொல்லிட்டு கலக்கியாச்சு. இப்போ இதை கோயிலுக்கு கொண்டு போக போகிறோம். டைம் ஆயிடுச்சு. இப்போ கிளம்ப வேண்டியதாக பாக்கி. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு, விளக்கேற்றியாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். போயிட்டு வந்து பார்க்கலாம்.
ஓம் குபர்பாய நமஹ. ஓம் கதினே நமஹ. ஓம் சக்ரினே நமஹ. ஓம் இச்சாசாபத்ருதே நமஹ. ஓம் ஸ்ரீதாய நமஹ. ஓம் அஜாய நமஹ. ஓம் உத்பலகராய நமஹ. ஓம் ஸ்ரீபதே நமஹ. ஓம் ஸ்துதிஹர்ஷிதாய நமஹ.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. பிரசாதம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்களும் பிரசாதம் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.